பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகாரில் சட்டசபை தேர்தல் வரும் ஆறு மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் இரண்டு கட்டமாக நடக்கிறது. முதல் கட்ட தேர்தலுக்கு நூற்று இருபத்தோரு தொகுதிகள் தயாராகி வருகின்றன. இதற்கான பிரச்சாரம் நாளை முடிகிறது. பிரதமர் மோடி, லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் உள்ளிட்ட தலைவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். கதிஹார் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசியதாவது: என்டிஏ அரசு எப்போதும் வளர்ச்சியுடன் அடையாளம் காணப்படுகிறது. ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் அழிவுடன் அடையாளப்படுத்தப்படுபவை. ஆர்ஜேடியின் அகராதியில் ரவுடி, குண்டர் போன்ற வார்த்தைகள் முக்கியத்துவம் பெறுகிறது. பீகார் தேர்தலில் முதல் முறையாக ஓட்டு போடும் இளைஞர்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். உங்கள் முதல் ஓட்டு என்டிஏ அரசாங்கத்தை உருவாக்குவதாக இருக்க வேண்டும். பீகார் இளைஞர்கள் இங்கேயே வேலை பெற்று சிறந்த மாநிலத்தை கட்டமைக்க வேண்டும். உங்கள் தேவைகளை என்டிஏ அரசு நிறைவேற்றும். இந்த முறையும் ஆர்ஜேடி தோற்றால் அதன் அரசியல் வாழ்வு முடிந்துவிடும். ஒரு கட்சி இன்னொரு கட்சியின் ஓட்டுகளை கைப்பற்ற முயற்சிக்கிறது. அதனால் காங்கிரஸ் ஆர்ஜேடி இடையே மோதல் நடக்கிறது. அது இப்போது வெளிப்படையாக தெரிகிறது. இவ்வளவு மோதல் இருந்தாலும் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறார்கள். தேர்தல் தோல்விக்கு பின் ஆர்ஜேடிக்கும் காங்கிரசுக்கும் இடையே நடக்கப்போகும் சண்டை எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். பீகார் வாக்காளர்கள் தங்களின் கோபத்தை ஆர்ஜேடி மீது வெளிப்படுத்தி அதை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக சத் பண்டிகையை நாடகம் என காங்கிரஸ் தலைவர்கள் அழைத்தனர். மகா கட்பந்தன் கூட்டணி போஸ்டர்களில் காங்கிரஸ் கிட்டத்தட்ட இல்லாமல் போய்விட்டது. காங்கிரசிடம் துப்பாக்கியை காட்டி முதல்வர் வேட்பாளரை ஆர்ஜேடி அறிவிக்க வைத்தது. ஆர்ஜேடி அளிக்கும் வாக்குறுதிகளை காங்கிரசார் நம்புவதில்லை. அதை பற்றி கேட்டால் காட்டு ராஜ்ய இளவரசரான தேஜஸ்வி யாதவிடம் போய் கேளுங்கள், எங்களிடம் கேட்காதீர்கள் என சொல்கின்றனர். இதுதான் அவர்களுடைய கூட்டணியின் நிலை. நாட்டின் பிற மாநிலங்களில் உள்ள காங்கிரஸ் தலைவர்கள் பீகார் மக்களை இழிவாக பேசுகின்றனர். கேரளாவைச் சேர்ந்த ஒரு காங்கிரஸ் தலைவர் பீகாரை பீடியுடன் ஒப்பிடுகிறார். பீகார் மக்களை அவமதிக்கும் திமுக தலைவர்களை தேர்தலில் பிரச்சாரம் செய்ய காங்கிரஸ் அழைத்து வருகிறது. அதனால் ஆர்ஜேடி தான் பீகார் மக்களின் கோபத்தை எதிர்கொள்ளப் போகிறது என மோடி கூறினார். ராகுல் நடத்திய பேரணியில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்று பாரதிய ஜனதாவை குற்றம் சாட்டி பேசினார். அதற்கு இன்று மோடி பதிலடி கொடுத்திருக்கிறார்.